Cinema Pechu நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 5 broken cameras அப்படிங்கிற ஒரு ஆவணப்படம் பற்றி, டாக்குமெண்ட்ரி பற்றி. இந்த படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி Cinema Pechu சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சூழல்ல இந்த படத்தை பத்தி நம்ம ஏன் பேச இருக்கோம் அப்படின்னா, சமீபத்துல நாம் எல்லாரும் பார்த்தோம், கேட்டோம், இன்னும் கூட சமூக ஊடகங்களில் ரொம்ப வைரலாக ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம் ஆல் ஐஸ் ஆன் ராஃபா அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து சமூக ஊடகங்களில் ட்ரெண்டிங்காக கூட போச்சு. இஸ்ரேலிய ராணுவ ஆக்கிரமிப்பு எவ்வளவு கொடூரமா இருந்தது, இஸ்ரேலிய அரசின் பயங்கரவாதம் எவ்வளவு கொடூரமா இருந்தது அப்படிங்கிறது நம் சமகாலத்துல நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த விஷயங்கள் தான். இப்படியான ஒரு வரலாறு பிளின் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல, பலஸ்தீனத்தின் மேற்கு கரையோரத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம் பிளின். அந்த கிராமத்துல நடந்த ஆக்கிரமிப்பு படுகொலைகள், இஸ்ரேல் அரசு செய்த படுகொலைகள் பற்றிய ஒரு ஆவணப்படம் தான் இந்த 5 broken cameras அப்படிங்கிறது. இந்த படம் வந்து எவ்வளவு வலிமையாக இருந்தது அப்படின்னா, 2012 ஆஸ்காருக்கு நாமினேட் ஆன ஆவணப்படங்கள்ல இறுதி சுற்றுல வந்த 5 படங்கள்ல ஒன்னா இந்த 5 broken cameras இருக்கு. பலஸ்தீனத்தின் இந்த பிளின் கிராமத்தை சேர்ந்த இமாத் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய கேமராக்கள்ல எடுத்த அங்க நடந்த போராட்டங்களுடைய தொடர் விஷயங்கள் தான் இந்த ஆவணப்படமா வந்திருக்கு. அவரு 5 கேமராக்கள் எடுத்த பல நூறு மணி நேரங்கள் ஓடக்கூடிய, 100 மணி நேரத்துக்கு மேல ஓடக்கூடிய காட்சிகளை வந்து இணைத்து அதை தொகுத்து ஒரு ஆவணப்படமா உருவாக்கியிருக்காங்க. இந்த camera அவர் வந்து தன்னுடைய மகன் 2005 தனக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையுடைய குறும்புத்தனங்களை படம் பிடிக்கிறதுக்கு தான் அந்த camera வாங்குறாரு. அந்த பையனுக்கு ஜிப்ரில்னு பேர் வச்சிருந்தார் அவரு. ஆனா என்ன ஆகுதுன்னா, அந்த சூழல்ல அங்க வந்து ஆல்ரெடி இஸ்ரேலிய அரசு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி ஆக்கிரமிப்புகள் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல இந்த பிளின் நகரத்துல அங்கிருந்த விவசாய நிலங்களை விட்டு மக்களை அப்புறப்படுத்தி, அந்த விவசாய நிலத்தை நம்பிதான் மக்கள் இருக்காங்க. அது ரொம்ப அழகான ஆலிவ் மரங்கள் நிறைந்த ஒரு கிராமம். அங்க இருக்கிற விவசாய நிலத்தை விட்டு மக்களை வந்து அப்புறப்படுத்தி இருக்காங்க. அப்புறப்படுத்தி ஒரு வேலி போட்டிருக்காங்க. அந்த வேலியை அகற்றணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்வாதாரங்களை இழந்த பிளின் நகர மக்கள் வந்து போராடுறாங்க. இந்த கேமராவை எடுத்துட்டு இவரும் வந்து அந்த போராட்ட களங்களுக்கெல்லாம் போறாரு. ஒரு திட்டமிட்ட முறையில இல்ல, கிடைக்கிறதெல்லாம் ஷூட் பண்றாரு. அப்படி வந்து ஷூட் பண்ணி தள்ளிட்டே இருக்காரு. போராட்டம் நடக்கிறது அதெல்லாம் பாக்குறாரு, வேடிக்கை பார்க்கறதெல்லாம் ஷூட் பண்ணிட்டே இருக்காரு. பொதுவா நம்ம சொல்லும்போது சொல்லுவோம், இங்க இருக்கிற மனித உரிமையாளர்கள் உலக அளவுல சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரு இனவாத அரசுடைய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதங்கிறது அரசாதான் புரிந்துக்கணும், அதுக்கும் மக்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அந்த மாதிரி வந்து இனவாத ஆக்கிரமிப்பு செய்யும் மக்களோடு கரம் கோர்த்து தான் நாம வந்து இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரை வென்றெடுத்த முடியும் அப்படிங்கறதான் பரவலா சொல்லுவாங்க. இந்த பிலிம் கிராம மக்களுடைய போராட்டமும் அதைத்தான் நிரூபிச்சிருக்கு. இந்த போராட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் வெளியே வந்ததே அதைத்தான் நிரூபிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இமாத்தின் இந்த கேமரால 5 கேமராக்கள்ல 100 மணி நேரத்துக்கு மேல எடுக்கப்பட்ட இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் இணைத்து அதை வந்து உலக அளவில் ஒரு டாக்குமெண்ட்ரியா கொண்டு வந்ததுல அவரோட கரம் கோர்த்து நின்னது இஸ்ரேலிய இயக்குனரான கைதாவி, அவருக்கு ஒரு பங்கு உண்டு அப்படிங்கிறது தான். இந்த போராட்ட வரலாறையும் பின்னாடி பார்க்கும்போது இஸ்ரேலுக்குள்ள இருக்கிற மனித ஆர்வலர்கள், மனித உரிமையாளர்களுடைய போராட்டம் தான் இவர்களுடைய சிறு வெற்றிக்காவது உதவி இருக்குங்கிறதையும் பின்னாடி நம்ம போராட்ட வரலாறுகள் பார்க்கும்போது தெரியுது. எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்கு. இப்போ இலங்கை போராட்டம் நடந்த போது கூட இங்கிருந்து மொத்தமா சிங்கள மக்களை வெறுப்பா பார்க்கக்கூடிய ஒரு பேச்சு இருந்த போது பல மனித உரிமையாளர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இலங்கையில சிங்கள கொட்டியா அப்படிங்கிற பேர்ல பலர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க பத்திரிகையாளர்களா இருந்திருக்காங்க, மனித உரிமை ஆர்வலர்களா இருந்திருக்காங்க. சிங்கள கொட்டியா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கொட்டியான்னா சிங்கள மொழியில புலி அப்படின்னு அர்த்தமா. சிங்கள கொடியானா சிங்கள புலிகள், அதாவது புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்கள்னு சொல்லி அவங்க மேல வழக்கு போட்டு கைது செய்து அடைக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பலஸ்தீன மக்கள், குறிப்பா இந்த பிளின் நகர மக்கள் இந்த உண்மையை புரிஞ்சிருந்தாங்க. அரசு வேற மக்கள் வேறங்கிற வேறுபாடை தெரிஞ்சிருந்தாங்க. அதனாலேயே அந்த மக்களோடு கரம் கோர்த்து போராட்டத்திற்கான விஷயங்களை புரிய வைக்கிறதும் தங்களோடு இணைத்து கொண்டு போராடுவதுங்கிறத சிறப்பா செஞ்சிருக்காங்க. இந்த பிலின் நகர மக்களுடைய போராட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பலஸ்தீனத்துடைய பிரச்சனை என்ன, அதோடைய வரலாறு என்னங்கிறத நம்ம சுருக்கமா பார்த்துருவோம். 1948 இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை ஒட்டி ஐநா சபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில இன்றைய வரைக்கும் எல்லைகள் பிரிக்கப்படலை அப்படிங்கிறது மட்டுமல்ல, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கல அப்படிங்கிறதும் தான் இப்ப தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. எல்லையை பிரிச்சு நாடா அங்கீகரிக்கலங்கிறது மட்டுமல்ல, அமெரிக்காவோட சேர்ந்துட்டு பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வந்து இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே வருது. இன்னைக்கு வரைக்கும் அதான் பிரச்சனை, ஆக்கிரமிப்பு பண்ணிட்டே வருது. இந்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்துட்டே வருது. 1988 106 நாடுகள் சேர்ந்து ஐநால ஒரு தீர்மானம் கொண்டாடுறாங்க, பாலஸ்தீனத்துக்கு சுயாட்சி உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது. 106 நாடுகள் சேர்ந்து கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆகிய ரெண்டே நாடுகள் வந்து எதிர்த்து அதை கொடுக்க விடாம பண்ணிட்டாங்க. இதுக்கடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, 2012 கிட்டத்தட்ட உலகின் 80% மக்கள் வாழக்கூடிய இந்தியா, சீனா, ரஷ்யா, ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுடைய கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து ஐநால இவங்களுக்கு பலஸ்தீனத்திற்கு வந்து உறுப்பினர் அல்லாத ஒரு பார்வையாளராக அனுமதிக்க சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டாடுறாங்க. அதை வந்து வெறும் 9 நாடுகள், அமெரிக்கா, இஸ்ரேல், இங்கிலாந்து போன்ற வெறும் 9 நாடுகள், கனடாலாம் அதுல இருக்கு, எல்லாம் சேர்ந்து 9 நாடுகள் சேர்ந்து அந்த விஷயத்த மறுத்துறாங்க. மறுத்தது மட்டுமல்ல, என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒருவேளை அந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வந்தீங்கன்னா அமெரிக்கா சொல்லுது, எங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நாங்க செல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு. இது சொன்னது ஒபாமா. ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருவரே ஒடுக்குமுறைக்கு எவ்வளவு ஆதரவாக இருந்திருக்காங்கிறதும் நம்ம வரலாற்றில் பார்க்க வேண்டியிருக்கு. ஐநா சபையும் அமெரிக்காவும் ஒடுக்கப்படும் தேசங்களுக்கு விடுதலை வாங்கி தரும்னு நம்பிக்கொண்டிருக்கிற நாடுகளுக்கு இந்த பாலஸ்தீனம் ஒரு நிகழ்கால உதாரணமா இருக்கு. அப்படி எதுவும் நம்பாதீங்க, நடக்காதுங்கிறது. இப்ப நம்ம ஆவணப்படத்துக்குள்ள போவோம். இந்த பிளின் நகரத்தை ஒட்டி விவசாய நிலங்களை பிரித்து வேலி அமைத்ததுக்கு பின்னாடி அங்க வந்து அமைதியான வழியில மக்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. குறிப்பா அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுல ஃபில், ஆத்திஃப்ங்கிற ரெண்டு இளைஞர்கள் ரொம்ப முன்னணியில நிக்கிறாங்க. அவங்க வந்து எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் தங்களுடைய உண்மை என்ன, தங்களுடைய நியாயம் என்னங்கிறது மட்டும்தான் அந்த ஆயுதம் தாங்கி இருக்கும் ராணுவ வீரர்கள் முன்னாடி போய் சொல்றத ஒரு போராட்ட வழிமுறையா அவங்க எடுக்கிறாங்க. இப்படி இந்த போராட்டம் நடந்துட்டே இருக்கும்போது அவங்க ஏற்கனவே விவசாயம் பண்ணியிருந்த அந்த ஆலிவ் மர காய்கள் வந்து பூத்துருச்சு. அதை வந்து பறிப்பதற்கான காலம் வந்துருச்சு. அப்போ வந்து அந்த ஆலிவ் மரங்களை வந்து காய்களை நாங்கள் பறிப்போம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை அறிவிச்சுட்டு அந்த போராட்டத்துக்காக முன்னகர்ந்து போறாங்க. அப்போ காவல்துறை அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் வந்து அவங்களை எச்சரிக்குது. எச்சரிச்சுட்டு துப்பாக்கி சூடும் நடத்துகிறது. துப்பாக்கி சூடுங்கும் போது வந்து கண்ணீர் புகையை கொண்டும் ரப்பர் குண்டுகள் அதை போட்டு தான் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. பெரிய அளவுல காயம் ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான துப்பாக்கி சூடு நடக்குது. பெரிய ஒரு கலவரமான சூழல். இப்போ வந்து இவர் கேமரால வீடியோ எடுத்துட்டே இருக்காரு. வீடியோ எடுக்கும்போது தான் அவர் ஒரு விஷயம் கவனிக்கிறாரு, சொந்த மக்கள் தங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க. அப்புறம் அவர் அதை உற்று கவனிக்கும் போது தான் புரியுது, அது வந்து சொந்த மக்கள் அல்ல, மக்களை போல சிவிலைசேஷன் ட்ரெஸ்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள்னு தெரியுது. கூட்டத்துக்குள்ள குழப்பம் பண்றதுக்கு இந்த விஷயத்தை வந்து ஒரு வன்முறையா மாத்துறதுக்கு அவங்க இதுக்குள்ள கலந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. நம்ம சேனல்ல அடிக்கடி சொல்லுவோம், ஒரு camera எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் படம் பிடிக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உலக கண்ணு முன்னாடி நிறுத்தும் அப்படிங்கிறது. பாருங்க, தன் குழந்தையை குறும்புகளை படம் எடுக்கக்கூடிய ஒரு camera உலகின் முன் மிகப்பெரிய ஒரு அரசியலை, அவலங்களை, ஒரு ஆக்கிரமிப்பின் உக்கிரத்தை மக்கள் முன்னாடி வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த camera ஒரு உதாரணமா இருக்கு. இதுதான் இவருடைய முதல் camera. மொத்தம் 5 camera இருக்கு. இதுதான் நம்மளுடைய முதல் camera. அப்படி அந்த முதல்ல அந்த போராட்டம் நீர்த்து போயிருது. அப்புறம் தொடர்ந்து போராட்டம் வருது. அந்த போராட்டத்தின் ஒரு வடிவமா என்ன ஆகுதுன்னா, சர்வதேச மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் அங்க வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த ஆதரவின் ஒரு கட்டமா என்ன அந்த போராட்டம் போகுது அப்படின்னா, அந்த வேலிகளை பிடித்து கொண்டு போராடுவது அப்படின்னு ஒரு போராட்டத்துல எல்லாரும் போய் போராடுறாங்க. இவரும் வழக்கம் போல இமாத்தும் அந்த வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. அப்போ அங்கிருந்து துப்பாக்கி சூடு நடக்குது. அதுல இருந்து ஒரு குண்டு வந்து பட்டு இமாத்தோட கையில காயமும் ஆயிருது. இமாத்தோடைய முதல் camera உடஞ்சு போயிருது. இந்த தொடர் போராட்டம் வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமங்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. இந்த போராட்டத்தோட விளைவா தற்காலிகமா சும்மா ஒரு தடவை போய் பார்த்துக்கிற மாதிரி மக்கள் அனுமதிக்கப்படுறாங்க. இந்த ஒரு ரொம்ப சொற்பமான இந்த தற்காலிக வெற்றி அக்கம் பக்கத்துல எல்லாம் ரொம்ப பேசு பொருளா மாறுது. பேசு பொருளா மாறி இந்த பிலின் நகரத்து மக்கள் மற்ற சர்வதேச பிரச்சனைக்கு குரல் கொடுக்கிற அளவுக்கு வந்து போகுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, 2006 லெபனானை isreal தாக்குது. அந்த தாக்குதலை கண்டித்து இவர்கள் பேசியது சர்வதேச அளவுல பேசு பொருளா மாறுற அளவுக்கு அந்த பிலின் கிராம மக்களுடைய அரசியல் செல்வாக்கு பரவலாகுது. இப்படி வந்து தொடர்ந்து போராட்டங்களை படம் எடுத்துட்டே இருக்கும்போது ஒரு போராட்டத்துல அவரோட camera பிடுங்கி உடைக்கப்படுது. இப்படி வந்து 2006 இலையுதிர் காலத்திலிருந்து 2007 குளிர்காலம் வரை இமாத்தின் கைகளில் இருந்த camera அவர் கையிலிருந்து விடைபெற்று போயிருது. மீண்டும் போராட்ட களங்களாக தான் இருக்கு பலஸ்தீனத்துல. அது இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. மீண்டும் என்ன பண்றாரு, மூன்றாவது கேமராவோட இமாத் மீண்டும் களமிறங்குறாரு, போராட்டங்களை படம் பிடிக்கிறாரு. அந்த சூழல்ல என்ன ஆகுதுன்னா, நிறைய மாணவர் வயசு சின்ன பசங்களை எல்லாம் கைது பண்ணிடுது இஸ்ரேலிய இராணுவம். இதை கண்டிச்சு சிறுவர்கள் மட்டுமே நடத்தின ஒரு போராட்டம் நடக்குது. இது வந்து பெரிய சிக்கலாகுங்கிறனால இந்த பிலின் நகரத்துக்குள்ள பூந்த காவல்துறை ராணுவ வீரர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சிறுவர்கள் எல்லாம் கைது பண்றாங்க. அப்போ வந்து நம்ம இமாத் வீட்டுக்கும் வராங்க, அவரை எச்சரிச்சுட்டு போறாங்க. அவர்கிட்ட camera இருக்கு. camera வந்து இனிமேல் நீ படம் பிடிக்க கூடாது அப்படிங்கும்போது, என் வீட்டில் என் camera வச்சு படம் பிடிக்க தடை செய்ய நீ யாருங்கிறாங்க. இந்த கேள்வி எழுது, கேமராவை தட்டி விட்டு அவரை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. கல்லெறிந்ததாக ஒரு வழக்கு போட்டு அவரை சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு போராட்டத்துல இதே மாதிரி படம் எடுத்துட்டு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த ஒரு துப்பாக்கி குண்டு அது கேமரால பட்டு அவர் உயிரை காப்பாத்தி அந்த மூன்றாவது கேமராவும் அவர் வந்து விடைபெறுது. 2007 இலையுதிர் காலத்துல இருந்து 2008 இலையுதிர் காலம் வரைக்கும் மூன்றாவது camera அவர் கையில இருந்தது. 2008 இந்த வேலி அகற்றும் போராட்டத்திற்கு ஆதரவாக பக்கத்து கிராமங்களும் இணைஞ்சு போராட ஆரம்பிக்குது. சர்வதேச அளவிலையும் அந்த போராட்டங்களுக்கான ஆதரவு பெருகுது. இதை பார்த்த இஸ்ரேலிய ராணுவம் வந்து ரொம்ப எரிச்சலாகுது. மிகப்பெரிய தாக்குதல் தொடுக்கிறாங்க. அதுல வந்து 7 வயசு சிறுவன் முதல் ஒரு 11 வயசு சிறுவன்லாம் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. இந்த பிரச்சனை வந்து பெருசாகுது. இந்த மாணவர்கள் சுட்டுக் கொன்னது வந்து பிரச்சனை பெருசாகுது. இந்த போராட்டங்களும் பெரிய அளவில் வன்முறை நோக்கி கூட போகுது. கல்லெறிதல் இந்த மாதிரிலாம் போகுது. அந்த சூழலை தவிர்க்க முடியல அப்படிங்கிறது. இந்த சூழல்ல இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள் இஸ்ரேலிய நீதிமன்றத்துல இந்த வேலி அகற்றுக்கு ஆதரவாக ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல வந்து ரொம்ப நல்ல விஷயமான ஒரு தீர்ப்பு வருது. பிலின் நகரத்து மக்களுக்கு அந்த வேலியை அகற்றி அவர்களோட அந்த நிலப்பரப்பு வந்து தொடர்புடையதா வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுருது. வாரங்கள் ஓடுது, நாட்கள் ஓடுது, மாதங்கள் ஓடுது, ஆண்டுகள் கூட ஓடுது. ஆனா வேலி அகற்றப்படவே இல்லை. அதன் பிறகு பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு மக்கள் வந்து அந்த விளைநிலங்களுக்கு பார்வையாளராக அனுமதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது. அப்படி வந்து போய் பார்க்கும்போது இமாத் தன்னுடைய இடம் இருந்ததையே வேற மாதிரி மாறி இருக்கிறத பார்க்கிறார். ஏன்னா ஆலிவ் மரங்களை எல்லாம் வந்து ஆக்கிரமிப்பு செய்த இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் வந்து எரிச்சிருந்தாங்க. அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு மயான காடையா இருந்தது, ரொம்ப குப்பை கூளமா இருந்திருக்கு, அப்படி இருக்குது. அதெல்லாம் அகற்றிட்டு மீண்டும் வந்து அங்க வந்து ஆலிவ் மர கன்றுகளை எல்லாம் நட்டிட்டு தன்னோட வண்டியில திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு இருக்கார் இமாத். சாலைகள்லாம் வந்து ரொம்ப தாறுமாறா உடைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பாளர்களால வந்து ரொம்ப மோசமான நிலையில இருந்ததால அந்த கார் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் கட்டிய சுவரின் மீது பட்டு ஒரு விபத்தாகுது. அதுல வந்து மிக கொடூரமா அடிபட்டுறாரு இமாத். அவருடைய 4வது கேமராவும் உடைஞ்சு போயிருக்கு. இந்த விபத்துல கொஞ்சம் பெரிய அளவில் அடிபட்ட மருத்துவமனையில இருந்த இமாத் வெளியே வர்றாரு. 2008க்கு பின்னாடி இந்த போராட்ட வடிவங்களும் ரொம்ப மாறி இருக்கு. காசா வந்து ரொம்ப உக்கிரமாக இஸ்ரேலிய இராணுவத்தால் தாக்கப்பட்டிருக்கிற விஷயத்தையெல்லாம் இமாத் கேள்விப்படுறாரு. இந்த சூழல்ல மீண்டும் அங்க இந்த வெள்ளிக்கிழமை போராட்டங்கிறது வழக்கமாக நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும். அந்த மாதிரியான ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தை வந்து இமாத் ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே சொன்ன அந்த மக்களை அகிம்சை வழியில ரொம்ப அமைதி வழியில போராட்டத்திற்கு முன்னகர்த்திட்டு இருந்த அந்த மக்களின் போராட்ட களத்தில் நம்பிக்கையாக இருந்த ஃபில்ல வந்து சுட்டு கொன்றுறாங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர்.
அதை ஒட்டி அந்த வன்முறையும் ரொம்ப பெருசாகுது, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசா போயிருது. தன்னுடைய 5வது கேமராவோடு இதை ஷூட் பண்ணிருக்கார் இமாத். எங்கிருந்தோ வந்த M16 ரக தோட்டா வந்து அந்த கேமராவையும் பதம் பார்த்துருது. தன்னோட 5வது கேமராவையும் இமாத் இழந்துடுறார். பிலிம் நகர மக்களின் 5 ஆண்டு தொடர் போராட்டம், அதுவும் இல்லாம இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள் அவர்கள் நடத்திய சட்ட போராட்டம், இதோட விளைவா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வேலி வந்து அகற்றப்பட சொல்லி உத்தரவிடப்படுது. இந்த வேலி அகற்றப்படுது. விளைநிலங்களுக்குள் மக்கள் அனுமதிக்கப்படுறாங்க. ஆனாலும் isreal வந்து ஆக்கிரமிச்ச பகுதியில ஒட்டி ஒரு பெரிய மதில் சுவரை எழுப்பிடுறாங்க. இது ஒரு முழுமையான வெற்றியா இல்லாட்டியும் கூட இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயமா தான் இருக்கு. இப்போதும் அங்க அந்த ஆக்கிரமிப்பு சுவருக்கு எதிரான போராட்டமும் நடந்து கொண்டுதான் இருக்கு. தன்னோட 6வது கேமராவை எடுத்துட்டு இமாத்தும் இந்த போராட்ட களங்களை படம் எடுத்து கொண்டுதான் இருக்காரு. கூடிய சீக்கிரம் isreal மக்களோடு இணைந்து இந்த பலஸ்தீன மக்கள் அந்த சுவரை, ஆக்கிரமிப்பு சுவரை வீழ்த்தி ஒரு அன்பின் மதிலை அங்க கட்டுவாங்கிறத நாமும் மகிழ்ச்சியோட எதிர்நோக்கி காத்திருப்போம். அந்த மகிழ்ச்சியின் கணங்களை படம் பிடித்து இமாத்தின் 6வது camera உலகின் பார்வைக்கு வைக்கட்டும். அதை காண நாமும் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.